25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு வழங்கலை இந்த வாரத்துக்குள் நிறைவு செய்யுங்கள், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்கும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் எழுந்துள்ள சிக்கல்கள் தொடர்பில் அவதானம் செலுத்திய ஜனாதிபதி Anura kumara Dissanayake அந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக இந்த வாரத்திற்குள் அதற்கான நிதியை பூர்ணமாக செலுத்தி முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். தேசிய அனர்த்த முகாமைத்துவ சபையின் 16வது அமர்வு இன்று 15ஆம் திகதி காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி Anura kumara Dissanayaka தலைமையில் நடைபெற்றது. மத்திய மலைநாட்டை பாதுகாப்பதற்கான நிரந்தர தீர்வை காணும் அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் தாக்கம் ஏற்படக்கூடிய வலயங்களில் உள்ள 15,000 வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் இந்த மக்களுக்காக 8,000 வீடுகளை நிர்மாணிக்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்கும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் எழுந்துள்ள சிக்கல்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இந்த வாரத்திற்குள் அதற்கான நிதியை பூரணமாக செலுத்தி முடிக்குமாறும் ஜனாதிபதி Anura kumara Dissanayaka அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். தரவுகளை சேகரித்தல் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றில் எழுந்துள்ள பிரச்சனைகள் குறித்தும் அதற்கான சட்ட கட்டமைப்பின் அவசியம் குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நடவடிக்கைகளுக்கு முறையான செயல்முறையின் அவசியம் குறித்து ஜனாதிபதி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோர் கவனம் செலுத்தினர். நடைமுறை சாத்தியமான வேலை திட்டத்தின் மூலம் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். 2016ஆம் ஆண்டு வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடாக மக்களுக்கு 7.51 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்ட போதிலும் 1.42 பில்லியன் ரூபாவுக்கான மீளமைப்பு செயற்பாடுகளை இடம்பெற்றுள்ளன. இதனால் அரசாங்கத்திற்கு 5.79 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நிதியமைச்சு அடையாளம் கண்டுள்ளது எனவும் நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்தார். இந்த காப்புறுதி முறைமையை தொடர்ந்து முன்னெடுப்பதாக இருந்தால் அது அரசாங்கத்திற்கு நன்மை பயப்பதோடு பயனாளிகளுக்கு அதிகபட்ச பாதுகாப்பை வழங்கும் காப்புறுதி முறையாக இருக்க வேண்டும் என்றும், அதனை மீண்டும் ஆரம்பிப்பதென்றால் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று அதில் தேவையான திருத்தங்களை செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். இதேவேளை பாதிக்கப்பட்ட இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு இலங்கை 120 மில்லியன் அமெரிக்க டாலர்களை அவசர நிதியாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்த நிலைமைக்கு பின்னர் மேல், தெற்கு, வடக்கு, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகள் கற்றல் நடவடிக்கைகளை நாளை ஆரம்பிக்கின்றன. ஊவா, வடமேற்கு, மத்திய மாகாணங்களில் 147 பாடசாலைகளின் கற்றல் நடவடிக்கை நாளை செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை செவ்வாய்க்கிழமை கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு எதிர்வரும் 22ஆம் தேதி விடுமுறை வழங்கப்படுகிறது. அதன் பின்னர் 29ஆம் தேதி பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு 2026 முதலாம் மாதம் 12ஆம் தேதி காப்போத்து உயர்தர பரீட்சைக்காக மீண்டும் விடுமுறை வழங்கப்படும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை நிலையான விலையில் 2025ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டுடன் ஒப்பிடுகையில் 5.4% அதிகரித்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் அறிவித்துள்ளது. ஹங்குரங்கொத்த பகுதியில் அனர்த்த நிவாரணப் பணியில் இராணுவத்தினருக்கு கிடைத்து 3 லட்சம் பணமும் 50 லட்சம் பெறுமதியான தங்க ஆபரணங்களும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மஸ்கலியாவின் மௌசாகலை பகுதியில் உள்ள ஹப்பகசன்ன கீழ்பிரிவைச் சேர்ந்த 21 தோட்ட தொழிலாளர்கள் குழு அரசாங்கத்தின் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் ரீபில்ட் Sri Lanka நிதியத்திற்கு தங்கள் ஊதியத்திலிருந்து பங்களிப்பை வழங்கியுள்ளனர். 21 தோட்ட தொழிலாளர்களும் தலா 1000 ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய தேசிய பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ தங்களால் இயன்ற தொகையை பங்களிப்பதில் பெருமைப்படுவதாக குறித்த தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்தனர். பொருளாதார சவால்கள் தமக்கு இருந்த போதிலும் அனர்த்தம் காரணமாக உதவி தேவைப்படும் சக குடிமக்களுக்கு உதவ முடிந்ததில் குறித்த குழு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.